நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு எதிர களம் இறங்கிய இந்தியா, இந்தியா வங்கதேசம் மோதல், இந்த ரெண்டு செய்தியை தான் நம்ம பார்க்க போறோங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தான்ல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. மாநிலங்களுடைய உரிமையை பறிக்க போறாங்க. அப்படி பறிக்கப்பட்ட உரிமைகள் நேரடியாக இராணுவ தளபதியா இருக்கக்கூடிய அசிம் முனீர் கிட்ட கொடுக்க போறாங்க. நீ நாட்டை ஆண்டிக்கடா அப்படின்னு சொல்ல போறாங்க. அதன் மூலமாக மாநிலங்கள் இருக்கக்கூடிய நீர் வளங்களா இருக்கலாம், கனிம வளங்களா இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக அந்நிய நாட்டுக்கு தாரை வாக்க போறாங்க. ஏற்கனவே பல நாடுகள் கிட்ட அதற்கான ஒப்பந்தங்களும் போட்டுட்டாங்க, அதற்கான முன்பணமும் வாங்கிட்டாங்க, செலவும் செஞ்சிட்டாங்க. அதனால கனிமங்கள் எடுப்பதற்கு எந்த ஒரு மாநிலமும் தடையா இருக்கக்கூடாது என்பதற்காக அதிகாரங்களை பறிக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் கிடையாது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்டுட்டு இருக்காங்க, சுயமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் இராணுவத்தை விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், ஆட்சியாளர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். சோ மத்திய அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுகின்ற எந்த ஒரு திட்டமும் மாநில அரசாங்கமானது ஒத்துழைப்பு நல்குவது கிடையாது. அதனால பாகிஸ்தானே வந்து பாத்தீங்கன்னா பெரிய குளறுபடியில் இருக்கிறது. இப்ப நாடு சிதறாம இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், மக்களுடைய கவனமானது எங்கேயும் சிதறிவிடக்கூடாது, அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக பாகிஸ்தானானது பலே திட்டம் போடுது. அந்த திட்டத்தை தான் ட்ரம்ப் அவர்கள் மோப்பம் பிடித்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், உலகத்தில் இருக்கக்கூடிய வடகொரியா, பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா இது போன்ற நாடுகள் அத்தனையும் அணு ஆயுத சோதனை செய்யறாங்க. ஆனா அமெரிக்கா உலகத்துடைய வல்லரசு, நாங்க இவங்களுக்கு இணையாக அணு ஆயுதங்களை வச்சுக்கணுமா இல்லையா? அப்போ திருட்டுத்தனமாக அணு ஆயுதம் சோதனை செய்யக்கூடிய அந்த நாடுகளுக்கு இணையாக சமமாக அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனை செய்ய போகுது அப்படின்னு சொன்னார். அதுல பாகிஸ்தானுடைய பெயரையும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுனால இந்தியா விழித்து கொண்டது. பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை செய்ய போகுதுன்னு சொன்ன பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் நேற்று பத்திரிகையாளரை சந்தித்தார். பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு நகர்வையும் நாங்க கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய அணு ஆயுதத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஆயுப் கான் அவர்களுடைய கொள்கையும் சரி, அவருடைய நடவடிக்கையும் சரி, தொடர்ந்து நாங்க சர்வதேச சமூகத்திடத்துல அம்பலப்படுத்தி கொண்டிருந்தோம். இப்பொழுதும் நாங்க அம்பலப்படுத்துவோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் சட்டவிரோதமாகத்தான் இந்த அணு ஆயுத சோதனையை செய்யறாங்க. உலகளவில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை எப்போதும் அவங்க மீறிக்கொண்டே இருக்கின்றார்கள், கடைபிடிப்பதே கிடையாது.
அது மட்டும் இல்ல, அணு ஆயுதங்களை கள்ளச்சந்தையில் விற்பதில் பாகிஸ்தான் பலே கில்லாடி. சோ இன்னைக்கும் அந்த நாட்டு மக்களை திசை திருப்பதற்காக நிச்சயமாக அணு ஆயுத சோதனை செய்யும், ஆனா நாங்க விடமாட்டோம். அதுல ஆயுப் கான் சொல்றாங்க இல்லையா, பாகிஸ்தானுடைய அணு ஆயுதத்தினுடைய தந்தை என்று, அவரை வந்து நாங்க சர்வதேச அளவுல அம்பலப்படுத்தி கொண்டிருந்தோம். தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய ரகசிய சட்டவிரோதமான அணு ஆயுத சோதனையை மீண்டும் அம்பலப்படுத்துவோம், இல்ல தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு வந்து நம்ம இந்தியா சொல்வதனுடைய நோக்கம் என்ன? அப்படி என்ன பண்ணாரு ஏ யு கான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். சிம்பிளுங்க, அணு ஆயுதத்திலே வந்து கருப்பு சந்தையை உருவாக்கினவர் இவர்தான். பல நாடுகளை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதங்கள் பெற வேண்டும், அதற்கான தொழில்நுட்பங்கள் வேண்டும் அப்படின்னு பல நாடுகள் ஏங்கி தவிக்கின்றன. சில நாடுகளை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத மேம்பாடு என்பது சுயமாக கண்டுபிடிக்கிறாங்க. இல்ல நேரா வந்து பாத்தீங்கன்னா உலக அணு ஆயுத கட்டுப்பாட்டு கண்காணிப்பு மையம் இருக்குது பாரு, அதுங்கிட்ட ஆக்கப்பூர்வமான செயலுக்காக நாங்க அணுவை மேம்படுத்த போறோம், எங்களுக்கு அந்த தொழில்நுட்பங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டு பெறுகின்ற நாடுகள்லாம் இருக்குது. அப்படி நேரடியாக சர்வதேச நாடுகிட்ட தொழில்நுட்பத்தை கேட்டு பெற்று பிறகு அணு ஆயுதமாக மேம்படுத்துகின்ற ஒரு நாடாக இந்தியாலாம் இருந்தது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சீனாவிடம் இருந்து பெற்றதாக தெரிகிறது இந்த அணு ஆயுத தொழில்நுட்பம். இல்ல இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அணு ஆயுத தொழில்நுட்பத்தை கொடுத்ததாக ஒரு பேச்சு இருக்குது. இப்படி பாகிஸ்தான் எப்படிடா அணு ஆயுத வல்லமை பெற்றது என்பதே சந்தேகமா இருக்கின்ற பொழுது, இன்னைக்கு எந்த நாடெல்லாம் வந்து சட்டவிரோதமாக அணு ஆயுதத்தை பெற வேண்டும் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை கருப்பு சந்தை மூலமாக விற்றவர் தான் இந்த ஏயு கான் பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு. அப்படிதான் வடகொரியா அணு ஆயுத திறன் பெற்றது, அப்படிதான் ஈரானானது அணு ஆயுத திறன் பெற்றது. இப்போ சவுதி அரேபியா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம் காட்டித்தான் பாதுகாப்பு ஒப்பந்தத்தையே பாகிஸ்தான் போட்டது. சோ கடந்த காலங்கள்ல இந்த ஏயு கான் அவர்களுடைய அணு ஆயுத கருப்பு சந்தையை இந்தியா தான் அம்பலப்படுத்தியது. அதற்கு பிறகுதான் அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதித்து இந்த மாதிரி கருப்பு சந்தையை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏயு கான் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தது அமெரிக்கா. சோ இப்படி பாகிஸ்தானுடைய கருப்பு சந்தையானது மீண்டும் அந்த நாட்டினுடைய பணப்பற்றாக்குறை, பொருளாதார சீரழிவை மேம்படுத்துவதற்காக இனிமே கருப்பு சந்தையை திறந்து விடலாம், ஆனா நாங்க அதை கண்காணித்து தான் எப்போதுமே இருந்திருக்கோம், இனிமேலும் கண்காணிப்போம் அப்படின்னு ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து சொல்றாரு. இந்திய அணு ஆயுத சோதனை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான முன்முயற்சியை நாங்க இப்போ எடுக்கல. கண்டிப்பா பாகிஸ்தான் ஒரு தவறான முன்முடிவு எடுத்தா நாங்களும் தவறான ஒரு முன்முடிவை எடுப்போம் என்று சொல்வது போல நாங்க மட்டும் அணு ஆயுத சோதனை செய்ய மாட்டோமா அப்படின்னு குறிப்பால் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளரை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு வராரா என்பதை பற்றி நமக்கு தெரியலீங்க.
அதனால உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இருந்தா நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்தியா கிட்ட வைத்த கோரிக்கையை நூறு சதவீதம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறதா. ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம், அவங்க எண்ணெய் இப்போ வாங்குறது கிடையாது, முற்றிலும் நிறுத்திட்டு இருக்காங்க. இந்தியா ஒரு அற்புதமான நாடு, என்னுடைய அருமை நண்பர் நம்ம மோடி அவர்கள் சொன்னதை செஞ்சிட்டாரு, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டு, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஏழு விமானங்கள் தானே சுட்டு வீழ்த்தப்பட்டது நம்ம சொன்னோம், இல்ல இல்ல எட்டு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு இப்போ வந்து புலம்பி தீர்த்திருக்கிறாரு. உண்மையாகவே நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம அடுத்த ஆண்டு மற்றும் டிசம்பருக்கான எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணல. அந்த நாட்டுல உக்ரைன் உக்கிரமான தாக்குதல் தொடுப்பதனால அங்கேயே எண்ணெய் பற்றாக்குறை. அதனால அங்க ரஷ்யா தன்னுடைய எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு பிறகு உலக நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நமக்கு போதுமான எண்ணெய் கிடைக்கல. அதனால ரிலையன்ஸா இருக்கலாம், இந்தியன் ஆயில் கார்பரேஷனா இருக்கலாம், பாரத் பெட்ரோலியமா இருக்கலாம், ஹெச்பிசிஎல் இருக்கலாம், நயாவா இருக்கலாம், எல்லாமே வந்து நம்ம மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளை நோக்கி நகர்ந்து விட்டோம். ரிலையன்ஸு, இந்தியன் ஆயில் எல்லாமே வந்து எகிப்து கிட்ட இருந்து நாம கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீத ஆயிலை வாங்குறோம். சவுதி கிட்ட இருந்து எண்பத்தோரு சதவீத ஆயிலை வாங்குறோம். அமெரிக்கா சொல்ற மாதிரி நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கல. அது மட்டும் கிடையாது, எண்ணெய் வாங்கலை என்று சொன்ன பிறகு கோர்ஸ் கூட்டமைப்புல நம்முடைய வளர்ச்சி எங்கேயோ போயிருக்குதான். ஏன்னா இந்தோ பசிபிக்கினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் இந்த கோட் மூலமாகத்தான் அமைந்திருக்கிறதா. அதனுடைய சப்போர்ட்டாக தான் மும்பையில துறைமுகம் கட்டமைப்பது கூட கோட்ஸ் மூலமாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா. அதனால பிலிப்பைன்ஸை சேர்த்துக்கிட்டு இந்தியாவை கோட்ஸ் அமைப்பிலிருந்து விலக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது கிடையாது கிடையாதுங்க, கோட்ஸ் அமைப்பானது பலமாகத்தான் இருக்குது. இந்த கோட்ஸ் அமைப்பு என்பது பாத்தீங்கன்னா இது சீனாவுக்கு எதிரானது என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனா ரஷ்யா கிட்ட நம்ம எந்த உறவும் வச்சில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவுடன் நல்ல நட்புறவு இருக்கிறது. ஆனா அதற்காக ரஷ்யாவுல போய் அந்த இராணுவத்துல இணைந்து நம்ம நாட்டு போர் வீரர்கள் உயிரிழப்பதை நம்ம நாடு ரசிக்கவில்லை. ரெண்டாவது, ரஷ்யா கொடுக்கின்ற ஆஃபருக்கு நம்ம நாட்டு இளைஞர்கள் பலியாகிறாங்க. இது வந்து தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்தியா ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தது. ஆனா இப்போ ரஷ்யாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நான்கு இந்தியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீரர்களா இருக்கிறாங்களாம். அவங்களை கண்டிப்பாக நாங்க மீட்டுடுவோம் அப்படின்னு ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சீனா வந்து பாத்தீங்கன்னா பூஜியன் அப்படின்ற விமானம் தாங்கிய அதிநவீன ஒரு போர்க்கப்பலை தைவானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தென் சீன கடல் தைவான் ஜல சந்தியில வந்து பாத்தீங்கன்னா நேத்து கடல்ல இறக்கி இருக்கிறாங்க. ஏன் இது இறக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது தைவானுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காகத்தான். தைவான் பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய ஒரு அங்கம் சொல்றாங்க. ஆனா தைவானை பொறுத்த வரைக்கும் நாங்க தனி நாடு தான் என்று சொல்றாங்க. இப்போ தைவானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தென் சீன கடல் சொல்றோம் இல்லையா, அந்த தென் சீன கடல்ல தான் சீனாவுடைய போர்க்கப்பல் பூஜியான் இறக்கியிருக்காங்க. அந்த பகுதி மிக மிக முக்கியமான ஒரு பகுதி.
இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சரக்கு போக்குவரத்து நிகழும்னா இந்த தைவானுக்கு இடையில் இருக்கக்கூடிய தென் சீன கடலை தான் பயன்படுத்தணுங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா மூணு கப்பல்ல ஒரு கப்பல் இந்த வழியை தான் பயன்படுத்துது. அந்த அளவுக்கு கடல் பொருளாதாரத்துல மிக முக்கியமான இடம் வந்து இந்த தைவான் ஜலசந்தி. எப்படி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில ஒரு பாக் ஜலசந்தி இருக்குதோ அதே மாதிரியான ஒரு ஜலசந்தி தான் அது. ஸோ கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான கப்பல் இந்த வழியாக போக்குவரத்தை பயன்படுத்துவதனால எப்போதும் சீனா அந்த பகுதி தன் கண்ட்ரோல் இருக்கணும் என்பதற்காக பூஜியான் என்ற ஒரு போர்க்கப்பலை அதிரடியாக களத்தில் இறக்கி இருக்கிறது. இது அதிநவீன விமானம் தாங்கிய போர்க்கப்பல். இந்த மாதிரியான போர்க்கப்பல் ரெண்டு நாட்டிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, இன்னொன்னு சீனா கிட்ட தான். ரஷ்யா கிட்டையும் இல்ல, இந்தியா கிட்டையும் இல்ல. ஆனா இந்தியா கிட்ட விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. ஆனா அமெரிக்கா இப்ப சீனா கடல்ல இறக்கி இருக்குல்ல, அந்த மாதிரியான திறன் வாய்ந்த நவீன போர்க்கப்பல், விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இல்லை அப்படின்றது எல்லாருடைய கருத்தா இருக்கிறது. சோ இது தைவானுக்கு ஒரு அச்சுறுத்தல். தைவானை தன்னுடன் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கப்பலை கடல்ல இறக்கிட்டு தைவான் வந்து சொன்னாங்க, எங்க கடல் எல்லையில சீனாவுடைய பூஜியான் என்ற விமானம் தாங்கிய போர்க்கப்பலை இறக்கியிருக்காங்க, எங்களுடைய சர்வதேச கடல் எல்லையை சீனா மதிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தைவானுக்கு சீனா தந்த பதில் என்ன தெரியுமா? டேய், நீயே எங்கள்ல ஒரு பகுதி, அது எப்படி உன்னுடைய கடல் பரப்பாகும்? அதனால தைவானுடைய பேச்சை கேட்டுட்டு எவனா வந்தீங்கன்னா அவள் தாண்டா டங்குவார் அறுத்துருவேன் அப்படின்னு சீனாக்கார மிரட்டல் விட்டுருக்கிறான். இதற்கு இடையில வங்காளதேசத்துக்கு எதிராக இந்தியா களமிறங்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது அப்படி ஒன்றும் எதிர்பார்க்கிற மாதிரியான சம்பவம் வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கிற மாதிரி தெரியலீங்க. ஆனா வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் மோதல் இருக்குதா? மோதல் இருக்குது. அதுக்கு காரணம் யாருன்னு வங்கதேசத்துல ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் சொல்றாங்கன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுல போய் தஞ்சமடைந்ததுதான். இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது மட்டும்தான் இன்னைக்கு இந்தியா வங்கதேசம் நட்புறவு பாதிப்படைவதற்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஆனா ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வங்கதேசத்துக்கு நெருங்கிய நட்பு நாடு, உண்மையான நட்பு நாடு. இன்னைக்கு வங்கதேசமானது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறதோ அந்த வளர்ச்சி சீனாவால் உருவாக்கப்பட்டதல்ல, பாகிஸ்தானால் உருவாக்கப்பட்டதல்ல. அது மட்டும் கிடையாது, நம்மை சுத்தி இருக்கக்கூடிய ஆசியா நாடுகளாலோ அமெரிக்கா நாடுகளாலோ உருவாக்கப்பட்ட வளர்ச்சி அல்ல. இன்னைக்கு வங்கதேசம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்கவே இந்தியாவுடைய சப்போர்ட் தான். இந்தியா தான் எல்லா விதமான கட்டமைப்பையும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி தந்தது.
வங்கதேசத்துல தண்ணீர் பற்றாக்குறைக்கின்ற போது நமக்கு தண்ணீர் தந்ததும் இந்தியா தான். கொரோனா பாதிப்புல இருந்து மீண்டு வருவதற்கு மருந்து தந்ததும் இந்தியா தான். நம்முடைய ஏற்றுமதி கேந்திரமாக நமக்கு துறைமுகத்தையும் விமான நிலையங்களையும் திறந்து விட்டது இந்தியா தான். அதனால இன்னைக்கு வங்கதேசம் வளர்ந்திருப்பது எதனால? இந்தியாவால தான். அதனால இந்தியாவை வந்து எதிரி நாடா கருதி இந்தியாவுக்கு யாரெல்லாம் சூனி வைப்பாங்களோ அந்த எதிரி நாடுகளிடத்துல போய் இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்கதேச ஆட்சியாளர்கள் கை கோர்த்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு வங்கதேசம் இந்தியா மோதல் இருக்குது. வேண்டி எனக்கு இந்தியாவுல அடைக்கலம் கொடுத்ததுனால வந்து வங்கதேசம் மற்றும் இந்தியாவுக்கு இடையில மோதல் இருக்குதுன்னு சொல்றதெல்லாம் ஏமாற்று வேலை. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சட்டவிரோதமான போராட்டங்களை அனுமதிப்பது வங்கதேசத்துல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, எந்த நாடெல்லாம் இந்தியாவை பகைச்சிக்கிட்டு வங்கதேசத்துல தொழில் தொடங்க முடியாதோ அந்த நாடுகளெல்லாம் தொழில் தொடங்க அழைப்பது. ஸோ போக்குவரத்து வசதி இல்லாம தொழில் தொடங்க முடியாம பல நாடுகளும் கொடுத்த வாக்குறுதியை விட்டு வெளியேறாங்க. அங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய கம்பெனிகளுக்கும் இந்தியா போட்ட ஒப்பந்தத்தையும் ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று கேன்சல் செய்வது. மூன்றாவதாக வங்கதேசத்துல சிறுபான்மையினருக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற வன்முறைகள். இப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் இல்லை, இந்தியா போடப்பட்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்யறது, இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளை தொழில் தொடங்குறதுக்காக அழைத்து வர்றது, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அதன் வழியாக ஏற்றுமதி பண்ணக்கூடாது என்று தடை விதித்தனால தொழில் தொடங்க வருகின்ற நாடு வந்து பார்த்தா தொழில் தொடங்காம போறது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நீங்க வச்சுக்கிட்டு ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். அதனாலதான் வந்து வங்கதேசம் இந்தியா உறவு நாசமாயிடுச்சுன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். இன்னைக்கும் மனப்பூர்வமாக நான் இந்தியாவுக்கு நன்றி சொல்லுகின்றேன். அதோட போச்சுன்னா ஷேக் ஹசீனாவுடைய கட்சியானது அடுத்த ஆண்டு வங்கதேசத்துல நடக்கக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா போட்டியிடும். நிச்சயமாக வங்கதேசமானது மீண்டும் மறுமலர்ச்சி அடையும் அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நான் இந்தியாவுல போய் தஞ்சம் கெட்டு அங்க தங்கியிருப்பதனால மோசம் அடையல, உங்களுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் இந்தியா மற்றும் வங்கதேசத்துக்கு இடையில மோதலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. ஸோ இன்னைக்கு ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ஜென்சி இளைஞர் போராட்டம் ஏற்பட்டது மாதிரி இன்னைக்கு அங்க ஆளுகின்ற முகமது யூனிஸ் அவர்களுக்கு எதிராகவும் போராட்டம் வெடித்துக் கொண்டிருக்குது. ஸோ இதை திசை திருப்ப வேண்டும் என்றால் அப்பா ஷேக் ஹசீனா அவர்களை நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கெஞ்சிட்டு இருக்குது. ஸோ மொத்தத்துல பாகிஸ்தானும் அந்த நாடு துண்டு துண்டா போறதை தடுப்பதற்காக அணு ஆயுத சோதனை செய்து மக்களை திசை திருப்பலாம் என்பதற்காக களத்துல இறங்கி இருக்கிறாங்களாம். இந்தியா உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டு இருக்கிறதா. இப்ப அணு ஆயுத சோதனை செஞ்சிட்டாங்கன்னா மீண்டும் கருப்பு சந்தையை உருவாக்குவாங்களாம், அணு தொழில்நுட்பத்தை விற்பதற்கும் அணு ஆயுதத்தை விற்பதற்கும். சோ அதையெல்லாம் விடவே மாட்டோம் பாருங்க, சர்வதேச சமூகத்திடத்துல அம்பலப்படுத்தி கொண்டே தான் இருப்போம் அப்படின்னு இந்தியா சொல்லுது. போட்டியாக அணு ஆயுதம் சோதனை செய்வாங்களா என்பதெல்லாம் நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அதோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.